நாகர்கோவில் கூட்டுறவு இணை பதிவாளரை அலுவலகத்தில் அத்துமீறி புகுந்து அவரை பணி செய்ய விடாமல் தடுத்து ஒருமையில் பேசியதாக தொடரப்பட்ட வழக்கில் நாகர்கோவில் நீதிமன்றத்தில் அமைச்சர் மனோ தங்கராஜ் உட்பட பதினோரு பேர் ஆஜராகியுள்ளனர். வழக்கு விசாரணை அடுத்த மாதம் எட்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் தேர்தல் நடைபெற்றது. நூற்று பதினான்கு கூட்டுறவு சங்கங்கள் தேர்தல்களில் முறைகேடு நடந்துள்ளதாகவும் அந்த தேர்தலை ரத்து செய்துவிட்டு மீண்டும் தேர்தல் நடத்த வேண்டும் என்று குமரி மாவட்டத்தின் ஆறு எம்எல்ஏக்கள் கோரிக்கை வைத்தனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி அப்போதைய திமுக எம்எல்ஏக்கள் சுரேஷ்ராஜன், மனோ தங்கராஜ், ஆஸ்டின், காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் விஜயராணி, பிரின்ஸ் ராஜேஷ்குமார் ஆகியோர் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி நாகர்கோவில் கலெக்டர் அலுவலக கூடுதல் கட்டடத்தில் செயல்படும் கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் அலுவலகத்தில் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினர். போராட்டம் நடத்துவதற்காக சென்ற எம்எல்ஏக்களுக்கு இருக்கையிலிருந்து எழுந்து மரியாதை செலுத்தவில்லை என இணை பதிவாளர் நடுக்காட்டு ராஜாவை எம்எல்ஏக்கள் ஒருமையில் பேசியதுடன் அலுவலக உதவியாளர் ஒருவரும் தாக்கப்பட்டார். இதுகுறித்து இணை பதிவாளர் நடுக்காட்டு ராஜா நேசமணி நகர் போலீசில் சுரேஷ்ராஜன், மனோ தங்கராஜ், பிரின்ஸ் ராஜேஷ்குமார் உள்ளிட்ட பனிரெண்டு பேர் மீது புகார் கொடுத்த நிலையில் போலீசாரால் வழக்கு பதிவும் செய்யப்பட்டது. இந்த வழக்கு விசாரணை நாகர்கோவில் ஜே எம் இரண்டு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் அந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு விசாரணைக்காக அமைச்சர் மனோ தங்கராஜ், ராஜேஷ்குமார் எம்எல்ஏ, முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் உட்பட பதினோரு பேர் ஆஜராயினர். பிரின்ஸ் எம்எல்ஏ ஆஜராகவில்லை. இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை அடுத்த மாதம் எட்டாம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.